பால் கொள்வனவு செய்து மக்களுக்கு இரவு பகலாக விற்பனை செய்து கொண்டு ஒரு சேவை மாதிரி செய்து கொண்டிருக்கிறேன். இதுதான் மெயின். என் பேர் ஜசிகரன். நான் சொந்த இடம் பருத்துறை. அங்கிருந்து இங்கே யாழ்ப்பாணம் படிக்கிறதுக்காக வந்தேன், கேம்பஸ் படிக்கிறதுக்காக. டீச்சிங்கில் போனால் அப்போ நானும் டீச்சிங்கில் போய் ஒரு 6 மாதம் டீச் பண்ணினேன். பிறகு பார்த்தேன்னா ஒரு 45,000லேருந்து 60,000 ரூபாய்க்குலாம் இந்த சேலரி ஓடிக்கொண்டே இருக்கும். அது அப்படியே அந்த லெவல்லேயே இருந்துருவோம். ஆனால் விலைவாசிகள் இங்கே கூடிக்கொண்டே இருக்கும். அப்போ அதால் இப்போ முதலாளியாக இருந்துட்டா இப்போ எனக்கு கீழே 10 பேர் வேலை செய்யணும். 10 பேருக்குமே நான் ஒரு ஆளுக்கு 60,000 ரூபா 50,000 ரூபா சம்பளம் கொடுக்குறேன்.
வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு அடையாளம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்ப நான் எங்க நிற்கிறேன்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா யாழ்ப்பாணத்துல கோண்டாவில் உப்புமடச்சந்தியில தான் நிற்கிறேன். உப்புமடச்சந்தி என்று சொல்லி சொன்னாலே எல்லோருக்கும் ஞாபகம் வர்ற ஒரு விஷயம் வந்து உப்புமடச்சந்தியில இருக்கிற பாற்சாலை உற்பத்தி நிலையம். அதுவும் லக்ஷ்மி பாற்சாலை உற்பத்தி நிலையம் வந்து ரொம்பவே ஃபேமஸான ஒரு உற்பத்தி சாலை என்று சொல்லி சொல்லலாம். ஏனென்றால் அந்த அளவுக்கு மக்கள் மனதில் இடம் பிடித்த ஒரு பாற்சாலையாக இந்த பாற்சாலை விளங்கி கொண்டிருக்கிறது. அந்த பாற்சாலை உரிமையாளரை தான் நான் இன்றைக்கு சந்திக்க வந்திருக்கிறேன். அவர் எப்படி இங்க இந்த தொழிலை செய்றார், என்ன மாதிரி செய்றார், அவருடைய இந்த ஆரம்பகட்ட வாழ்க்கை முறை எப்படி இருந்தது, இந்த தொழிலை செய்ததற்கு பிற்பாடு அவருடைய வாழ்க்கை முறை என்ன மாதிரி இருந்தது என்ற விஷயத்தை தான் உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக வெளிப்படுத்த இருக்கிறேன். தொடர்ந்து நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். இப்ப உள்ள போய் அண்ணாவோட கதைச்சு எல்லா விஷயத்தையும் நாங்கள் கேட்போம்.
நான் வந்து பால் கொள்வனவு செய்து மக்களுக்கு இரவு பகலாக விற்பனை செய்து கொண்டு ஒரு சேவை மாதிரி செய்து கொண்டிருக்கிறேன். இதுதான் மெயின். என் பேர் ஜசிகரன். நான் சொந்த இடம் பருத்துறை. அங்கிருந்து இங்கே யாழ்ப்பாணம் படிக்கிறதுக்காக வந்தேன், கேம்பஸ் படிக்கிறதுக்காக. இப்போ இந்த கேம்பஸ் படிப்பு முடிஞ்சுது. பிறகு இங்கே பால் அல்லது வந்து இங்கே கோஆப்ரேட்டிவ் இந்த டிமாண்டு ஒரு டைமுக்கு தான் எடுக்கலாம். அந்த டைமுக்கு பிறகு பால் யார் நினைச்சாலும் எடுக்க இயலாது.
அப்ப நீங்கள் இப்ப பட்டதாரியாக இருந்து கொண்டு இந்த தொழில்துறை மீது உங்களுக்கு எப்படி ஆர்வம் வந்தது? அதாவது இந்த தொழிலை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு எப்படி வந்தது?
இங்கே வந்து பால் வந்து எந்த யாழ்ப்பாணத்தில் நீங்கள் எங்கே போய் ஒரு சாம்பிள் எடுத்து டெஸ்ட் பண்ணினா கூட, ஓப்பனாக நீங்கள் வீடியோ எடுத்து சாம்பிள் எடுத்து டெஸ்ட் பண்ணால் கூட அங்கே ஒரு அந்த இடத்துல பால் வந்து தரம் இல்லாமல் தான் இருக்கும். அப்போ தரமாக நாங்கள் கொடுத்தா கொஞ்சம் சைன் பண்ணலாம்ன்ற ஒரு நோக்கோட மற்ற சேவையாகவும் செய்யலாம். முந்தி ஒரு இப்போ போன வருஷம் மட்டும் 24 மணி நேரமாக ஃபுல் டைமாக செய்தாங்க.
ஃபுல் டைம் 24 மணி நேரம்.
இரவு பகலாக இங்கே வச்சு செய்தாங்க. பால் இப்போ வெட்டிங் முடிஞ்சுது.
இப்ப என்ன மாதிரி
அப்போ அதால் இரவு 9 மணி மட்டும் எடுக்கலாம் பால்.
9 மணி வரை.
இரவு 9, 9:30 மட்டும் எடுக்கலாம். காலம் 6 மணிலேருந்து ஃபுல் டைமாக திறந்துருக்கிறோம். இப்போ எந்த நேரம் எங்களுக்கு மொத்தம் 5 பிரான்ச் இருக்குது.
அப்ப
இன்னும் பிரான்ச் மருதானமனத்தில் ஒன்று இருக்குது, சந்தியால் திரும்பினோன்னு ஒன்று, மற்றது நாச்சிமா கோயில் கிட்டே ஒன்று இருக்குது, மற்றது இது ஒன்று, மற்றது சுதுமலை வாணிப்ப ரோட்லேயே ஒன்று இருக்குது, மற்றது கச்சேரி கிட்டே ஒன்று இருக்குது.
எங்கெங்க? ஓகே, அப்ப முதலாவது கடை வந்து இதுதானா?
முதலாவது கடை தான், அப்போ மெயின் கடை தான். கொள்வனவு கூட பால்
ஆஹா. அப்ப எத்தனை வருஷம் இப்ப இது?
இதோட 5வது வருஷம் போகுது.
அப்ப 5 வருஷம் ஓபன் பண்ணின்னு சொல்லிக்கல, 5 வருஷத்துக்குள்ள இந்த தொழிலை செய்யக்குள்ள நீங்க என்னென்ன பிரச்சனைகள் எதிர்கொண்டிருக்கீங்க?
மழை நேரங்களெல்லாம் பால் கொள்வனவு கூடவே இருக்கும். அப்போக்கே விற்பனைகள் இருக்காது.
புரியுது.
அப்போ நாங்கள் உற்பத்தியில் அதெல்லாம் செய்கிறாங்கன்னா உற்பத்தி செய்தால் மார்க்கெட்டிங்கள் இல்லை.
என்னென்ன உற்பத்திகள்?
நெய் செய்கிறாங்க, பன்னீர் செய்கிறாங்க, கொழுப்புள்ள வெந்நீர், கொழுப்பில்லாத வெந்நீர், மற்றது பால் டொவி செய்கிறாங்க, மற்றது சர்பத் செய்கிறாங்க, தயிர் எல்லாம் செய்கிறாங்க.
அனைத்து பால் வகை சார்ந்த எல்லா வகையான உற்பத்திகளுமே செய்றீங்க.
பால் எல்லாம் எல்லாம் நானே எல்லாம் நானே பழகி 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 ஒரு 2000 3000 லிட்டர் பாலை பழுதாக்கியிருப்போம்.
இப்ப நீங்களே செய்றீங்களா?
ஒவ்வொரு நாளும் பழகி ஆரம்பத்தில் இந்த எனக்கு இந்த தொழிலையும் தெரியாது, எனக்கு தொழிலே தெரியாது. அந்த தரமாக கொடுக்கணுன்றதுக்காக தான் நான் இந்த நானே கற்றுக்கொண்டு இப்போ எல்லாம் போட்டிக்கு எங்களை பார்த்து காப்பி பண்ணுற தொழிலாக தான் இருக்குது.
நீங்களாவே ஒரு கற்றுக்கொண்ட ஒரு அனுபவம்.
சந்தி சந்தி இப்போ பால் கடையாக போயிட்டுது. முந்தியெல்லாம் பாலுக்கு ஒரு 2-3 வருஷத்துக்கு முதல் பாலுக்கு போத்தல் கொண்டு போகணும் பால் வாங்குறேன்டா. மற்றது 2 மணிலேருந்து 5 மணிக்கெல்லாம் பால் வாங்கலாம்.
ஏ சில கடையில இப்பவும் இருக்கு அந்த ரூல்ஸ்.
பின்னர்
ஒரு குறிப்பிட்ட ஒரு காலத்துக்குள்ளதான் எடுக்கக்கூடிய மாதிரி.
இப்பவும் இருக்குது, இப்பவும் இருக்குது. அது கோஆப்ரேட்டிவ், அது வந்து 2 மணிலேருந்து 5 மணி தான். நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் காலமே 5:30லேருந்து இல்லை மற்ற கடை 5 மணிலேருந்து இரவு 9 மணி வரையும் எடுக்கலாம்.
9 மணி வரை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி.
இரவு 9 மணி மட்டும் பால் எடுக்கலாம். மற்றது பால் வந்து நாங்கள் செக் பண்ணி காட்டுவோம். இதில் செக் பண்ணுறோம்.
இது பாலை கலக்கிறது. அந்த கொழுப்புகள் சீனியல் இருந்தால் கலக்கும். ஒரு நாளைக்கு 900லேருந்து ஒரு 1000 லிட்டருக்குள்ள தான் வரும் ஒரு நாளைக்கு.
ஒரு நாள். அப்ப ஒரு மாசத்துக்கு என்ன மாதிரி?
மாதத்துக்கு 1000 30,000 25,000லேருந்து 30,000 லிட்டருக்குள்ளே வரும். வேலையாக்கள் பிரச்சனை, வேலையாக்கள் கூட ஆக்கள் வந்துச்சுனோம்னா இன்னும் பால் வெளியிலேருந்து கூட எடுத்து உற்பத்திகள் செய்வோம். இது இந்த பால் இந்த டெம்பரேச்சர்லாம் காட்டும். இதில் டிஸ்பிளேயில் வரும் பால் என்ன மாதிரி இவ்வளோ கொழுப்பு இருக்குது, இவ்வளோ தண்ணி விட்டு மேலதிகமாக இவ்வளோ விட்டுருக்கணும். இது பிரிண்ட் பண்ணி வரும். எந்த இது என்ட்ரை கொடுக்க இதில் பிரிண்ட் பண்ணி வரும்.
சரி அண்ணா, இப்ப வந்து நீங்கள் பட்டதாரி என்று சொல்லிங்கள, ஆரம்ப காலத்துல சில எதிர்ப்புகள் வந்திருக்கும் இந்த தொழிலை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலே. அம்மா கூட சொல்லியிருப்பா, தம்பி இவ்வளவு கஷ்டப்பட்டு உன்னை படிப்பிக்கிறேன், ஆனா பால் விற்பனையோ என்று சொல்லி கேட்பா தானே, அந்த மாதிரி ஏதாவது எதிர்ப்புகள் வந்திருக்கா?
ஆ ஆ எங்களை வீட்டை சொல்லு, நம்ம இப்போ ஏன் படித்து போட்டு பால் விற்கிறேன்? நான் அப்பைக்க வீடு கூட தான் கொண்டு டெலிவரி செய்தேன். நான் கடை அப்பைக்க இல்லை, எனக்கு என்ன நம்பி ஒருத்தரும் பால் தரவும் இல்லை. பிறகு பேருந்து ஒரு கடை
ஆரம்பத்துல பால் வீட்டை இருந்து நீங்கள் மாடுல கறந்து எடுக்கணுமோ இல்லாட்டி ஆட்கள்கிட்ட
இல்லை, ஆக்கள் வீட்டில் போய் இப்படி கொம்பனியில் கொடுப்பினோம். அவற்றை விட்டாரவாசி தாங்க எங்களுக்கு சொல்லி கேட்டு நான் அந்த பாலை எடுத்து தான் கேம்பஸ் படிச்சு கொண்டு டெலிவரி என்ற செலவு பார்க்குறதுக்காக 2-3 வீட்டை டெலிவரிகள் அதில் எடுத்து ஆர்டர்கள் எடுத்து தான் செய்தது. பிறகு பேருந்து இந்த இதான் முதலாக கடை. இப்போ கடையை போட்டுட்டு பிறகு பேருந்து ஒவ்வொரு வீடுலேயும் இப்போ மற்ற கொம்பனியல் மற்ற கோஆப்ரேட்டியல் சங்கங்கள் அதில் கூட கொடுக்குற விலையை விட நாங்கள் 10 ரூபா 20 ரூபா கூட கொடுக்குறது. தீவனங்கள், மாட்டுக்கு புல்லுகள், மற்றது பவலுக்கு மாடு.
இப்ப தீவனங்கள் வந்து என்ன மாதிரி இங்க கொண்டு வரவைக்கு வந்து நீங்க கொடுப்பீங்களோ?
ஓ இங்கே பால் கொண்டு வந்து சாராக்களுக்கு தீவனம் வந்து இப்போ வெளியில் தீவனம் விற்கிற விலையை விட நாங்கள் கொஞ்சம் குறைவாக கொடுப்போம். மற்ற பாலும் விலை கூட கொடுக்கல எங்களுக்கு கஸ்டமர் எங்களை தேடி வருவாங்க. அப்போ ஃபார்மர்ஸ் வந்து எங்களை தேடி வருவாங்க.
அதிகமான வாடிக்கையாளர்கள்
மற்றது அவைகளுக்கு இப்போ சில கஷ்டப்பட்டாங்கன்னு சொன்னால் நாங்களே பார்த்துட்டு மாடை விட்டு கொடுப்போம். மாடு எங்கட காசுல மாடை விட்டு கொடுப்போம்.
நீங்களே அன்னைக்கு மாடுல
ஆனால் காசு வந்து பிறகு வந்து பால் ஊற்ற ஊற்ற அரைவாசி அரைவாசியாக கழிச்சு வாங்கிடுவோம்.
பால் உங்களுக்கு பால் வந்ததாப்ப உங்களுக்கு ஒரு தொழிலா
பால் வந்தால் போயிடும். பிறகு வந்து அந்த காசை வச்சு திருப்ப இன்னொரு ஆளுக்கு மாடு வாங்கி கொடுப்போம். அப்படி ரொட்டேஷனில் அப்படியே போய் கொண்டிருக்கும். ஏன்னா 2-3 பேரும் மாற்றி போட்டினோம். மாடு வாங்கி கொடுத்து காசும் தெரியல, ஆகலும் இல்லை, பாலும் இல்லை, மாற்றி போட்டோம்.
பாலும் இல்ல.
அதை விட கொஞ்சம் இப்போ மாடு வாங்கி கொடுக்குறத குறைச்சிட்டேன்.
ஒரு சில பேர் செய்யறதால எல்லாரும்
ஒரு சில பேர் தான். ஆனால் இப்போ நல்ல ஆக்கலன்னு சொன்னால் கொடுப்பேன், நான் வாங்கி கொடுக்குறேன்.
உண்மையான ஆட்கள் சொன்னா
எங்களுக்கு பால் ஊற்றுறாங்களுக்கு மட்டும்தான், வெளியாக்களும் கொடுக்கல. எனக்கு தெரியாத நேரம் எப்படி இருந்து அவ எங்கட ஃபார்மர்ஸ் எல்லாரும் மாடு வாங்கிட்டாங்கன்னு கேட்டால் அவங்களுக்கு கொடுக்குறது.
நான் மேத்ஸ் தான் படித்தேன். இல்லை இங்கே கேம்பஸில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ரைட்டிங்கில் அடைச்சி செய்தேன். அப்போ எந்த படிப்புக்கு சாஃப்ட்வேர் ஃபீல்டில் போகணும், இல்லாட்டி டீச்சிங் ஃபீல்டில் போகணும். அப்போ எங்களோட பேட்ச் படிகள் எங்களோட சீனியர்ஸ் எல்லாம் டீச்சிங்லாம் போனேன். நான் டீச்சிங்கில் போனால் அப்போ நானும் டீச்சிங்கில் போய் ஒரு 6 மாதம் டீச் பண்ணினேன். பிறகு பார்த்தேன் ஒரு 45,000லேருந்து 60,000 ரூபாய்க்குலாம் இந்த சேலரி ஓடிக்கொண்டே இருக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு 60,000 ரூபாய் இல்லை 1 லட்சம் இந்த மாதம் மாதம் வந்து அதே தான் சேலரி. அப்படி இருக்கேக்க அப்படியே அந்த லெவல்லேயே இருந்துருவோம். ஆனால் விலைவாசிகள் இங்கே கூடிக்கொண்டே இருக்கும். அப்போ அதால் இப்போ முதலாளியாக இருந்துட்டா இப்போ எனக்கு கீழே 10 பேர் வேலை செய்யணும். இப்போ 10 பேருக்குமே நான் ஒரு ஆளுக்கு 60,000 ரூபா 50,000 ரூபா சம்பளம் கொடுக்குறேன். எங்கள் வீட்டில்
என்ன மாதிரி ஒரு பாடசாலையில இத்தனை பேரை வச்சு?
ஒரு பாடசாலையில் மெயினாக ஒரு ஆள் தான் விற்பனை இதுகளுக்கு. மற்றது எடுத்துக்கொண்டு போகிறதுக்கு 3 பேர் நிற்கணும். வேறு உற்பத்தி செய்கிற ஆட்களுக்கு 3-4 பேர் நிற்கணும். 5 பால்சாலையிலையும் 5 பேர் வேலைக்கு நிற்கணும். அதை விட எடுத்துக்கொண்டு அந்த லைன்கள் பாலை இங்கே இருந்து எடுத்து சேர்ந்து அந்த கடை கொண்டே கொடுக்குறது, அந்த மெட்ட கடை கொண்டே கொடுக்குறது, இப்போ அங்கே சேர்ந்த பாலில் இங்கே கொண்டு வர்றது, உற்பத்தி கொண்டு வரேன்ட்டு ஓட்டத்துக்கு மட்டும் 3 பேர் நிற்கணும். மற்றது வீட்டில் அந்த பாலை உற்பத்தி செய்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி இப்போ தயிரோ பன்னீரோ நெய்யோ செய்கிறதுக்கு வீட்டை 3 பேர் நிற்கணும். மற்றது அம்மா தான் முழு இப்போ வேலையாளர் ஒழுங்கு இல்லை, லீவ் எடுத்துருவீங்கன்னா அப்படி என்று சொன்னால் அம்மா தான் எல்லாம் ஃபுல்லாக நின்று செய்து சப்போர்ட்டு அம்மா அப்பா எல்லாரும் செய்யணும்.
குடும்ப சப்போர்ட் என்ன மாதிரி இருக்கு?
அம்மா
ஆனா ஆரம்பத்துல எதிர்த்தவே, ஆனா இன்றைக்கு உங்களோட நிலையை பார்த்தா என்ன சொல்வீங்க?
இப்போ ஒன்றும் இல்லை, எல்லாம் இப்போ நான் சந்தோஷமாக வீட்டை குறையும் இல்லாமல் வச்சிருக்கிறேன். வீடு செலவுகள்லேருந்து இப்போ நான் குடும்ப வெட்டிங் பண்ணி போன அப்புறம் எல்லா செலவும் நானே பார்க்குறேன்.
என்ன மாதிரி மனைவி இந்த தொழிலுக்கு ஒத்துழைப்பு
அவள் இப்போ ஆரம்பத்தில் வேலை இல்லாத ஆட்கள் நேரத்துல எல்லாம் எனக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணவா. இப்போ வேலைக்கு ஆட்கள் வந்த அப்புறம் வந்து நான் அவ கஷ்டப்படுத்துறதில்லை.
கட்டாயம் என்னன்னா என்ன தொழில் செய்தாலும் அதுல குடும்ப பங்களிப்பு ஒன்று இருந்தா தான் அதுல பயணிக்க முடியும்.
பங்களிப்பா. அம்மா தம்பியாக்களும் நல்ல சப்போர்ட். தங்கச்சி இப்போ படிச்சு கொண்டு இருந்தவா இப்போ அமெரிக்காவுக்கு போயிட்டா. அப்போ
அப்ப ஆரம்பத்துல வந்து இப்ப எந்த ஒரு தொழில் நாங்கள் செய்ய ஸ்டார்ட் பண்ணினாலும் முதலீடுன்றது கொஞ்சம் கடினமா இருக்கு இல்லையா? அப்படி இருக்கைக்குள்ள நீங்க கடை போடுறதுக்கு யாராவது முன் வந்து உங்களுக்கு ஹெல்ப் ஏதாவது பண்ணுங்க?
ஒருத்தருமே ஹெல்ப் பண்ணல. இப்போ நான் தான் எங்களோட தம்பிகிட்ட காசு வாங்கி முதல் போட்டு செய்து போய் அந்த காசை கொடுத்துட்டேன். பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக தான் வந்து வேறு இந்த கொரோனாக்கெல்லாம் சரியாக விழுந்துட்டோம். பால் சேல்ஸுகள் இல்லாமல் அப்படி தாண்டி பிறகு பேருந்து இந்த பன்னீர்களும் நெய்யும் தான் கை கொடுத்தது ஓரளவு. அப்படி இருந்தும் ஃபார்மர்ஸுகளால் ஒன்றும் செய்யலாது. நாங்கள் பால் கொள்வனம் செய்த பாலை கொள்வனம் செய்து மழையோ வெயிலோ கொள்வனம் செய்து கொண்டே இருக்கணும். இன்றைக்கெல்லாம் மழை, ஆனால் பால் அவ்வளோ பாலும் கொண்டாந்து தருவினோம், எடுக்கத்தான் வேணும்.
நாங்க எடுக்கத்தான்
எடுக்காம விட்டால் வந்து வெளியாக்கள் நிற்கிறாங்க, கம்பெனிகள் இருக்காங்க, விலை குறையோட தொடர்ந்து எடுப்பாங்க.
கம்பெனி வந்து லோனை கொடுப்பாங்க. லோனை கொடுத்தா ஃபார்மர்ஸ் அதுக்கு சிக்கப் பண்ணிடுவாங்க. சிக்கப் பண்ணினா கட்டாயம் கம்பெனிக்கு இப்போ ஒரு 5 வருஷத்துக்கோ இல்லை 4 வருஷத்துக்கு பால் கொடுத்தே ஆகணும். அப்போ அதால் கம்பெனி நெஸ்லே கம்பெனி மில்கோ வந்து கவர்மெண்ட் அது பரவாயில்லை. அது மில்கோக்கு பால் கொடுத்தா அது கவர்மெண்ட் தான் வளரும். இது மற்ற வேறு ப்ரைவேட் கம்பெனிகள் எடுக்கிறதால ஃபார்மர்ஸுக்கு வந்து இங்கே விற்கிறதுக்கு சனத்துக்கெல்லாம் பால் இல்லை. இப்போ கந்த சஷ்டி நேரம் எல்லாம் நாங்கள் இரவு 9 மணிக்கு பூட்டுற கடை 6 மணிக்கே பூட்டி போடுவோம். ஏன்னா அவ்வளோ க்ரௌட் பால் எல்லாருக்கும் அரை லிட்டர் படியே இல்லை 1 லிட்டர் படியெல்லாம் கொடுத்து முடிச்சு போட்டு பூட்டிடுவோம்.
பால் இல்லாம இருக்கு.
திறந்துருந்தால் சண்டைக்கெல்லாம் பெறுவாங்க, அவ்வளோ சண்டை. என்னென்னா அந்த நேரமே கொம்பனிக்கு பால் போய்க்கொண்டே இருக்கும். ஒன்று கொம்பனி விட்டு கொடுக்கணும். இப்போ இந்த தட்டுப்பாடு டைம் இல்லை, இந்த நீங்கள் எடுங்கோ சனத்துக்கு கொடுங்கோ பாலை, மிச்ச நேரம் எல்லாம் முழு பாலை நாங்கள் எடுக்கிறோம்னு சொல்லி சொன்னால் கொம்பனிக்கும் பால் வந்த மாதிரி இருக்கும், சனத்துக்கும் பால் கிடைச்ச மாதிரி இருக்கும். இது அந்த பாலை இஞ்சியை ப்ரோசஸ் பண்ணி இப்போ 1 லிட்டர் பால் 400 ரூபா. 1 லிட்டர் பால் வந்து இப்போ கம்பெனி பால் ஃபுட் சிட்டியெல்லாம் இருக்குது, போய் பார்க்கலாம் 400, 450.
அப்ப இங்க என்ன மாதிரி என்ன
நாங்கள் 220 ரூபா, 240 ரூபா விற்போம்.
200.
ஹோல்சேலுக்குன்னா 220, 210 ரூபா, சில்லறைக்கு 240 ரூபா விற்கிறோம். சங்கத்தோட யாழ்ப்பாணத்தில் விலையை தான் அந்த ஃபார்மர்ஸுக்கும் விலை கூட கொடுக்குறோம். தீவனங்கள் கொடுக்குறபடியாக நல்ல பால் வருது. இப்போ நீங்கள் டவுட்டுன்னு சொன்னால் செக் பண்ணி கூட பார்க்கலாம் எவ்வளோ தண்ணி இருக்குது. தண்ணி எங்களை பாலுக்கு தண்ணியே இருக்காது, அவ்வளோ தரமாக தான் வரும்.
என்ன மாதிரி நீங்க சர்பத் எல்லாம் வந்துன்னா இப்ப வாடிக்கையாளர்களுக்கு ஏற்ற மாதிரி சுவர் போட்டு கொடுப்பீங்களா?
ஓ ஒரு என்னது சுவரோ?
இங்க ஒரு அளவு எல்லாரும்.
ஓ, அதை வாடிக்கையாளருக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த அதுக்கேற்ற மாதிரி தான் கொடுக்கணும் நாங்கள். பால் அதுவும் தனிப்பால் தான், அதுக்குள்ள கூட தண்ணி மிக்சிங் இருக்காது, தனியாக பால். அப்போ யாழ்ப்பாணத்திலேயே எல்லா ஜூஸ் கடைகள் எல்லாம் ஒரு ஜூஸ் கடையில் கூட பாலில் சர்பத் செய்ய மாட்டேன்னா டின் பால்லாம் செய்யணும். ஏன்னா இது இப்போ டின் பாலில் செய்தால் ஒரு மாதம் வச்சிருக்கலாம். பாலில் செய்தால் பால் இந்த லைஃப் ஒரு 2 நாள்ண்டா அதுக்கு பழுதாக போயிடும், பின்ன அவங்கள லொஸ்ட்டாக போயிடும். அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது.
அப்ப நீங்கள் என்ன மாதிரி என்ன இப்ப பால் பழுதாயினா என்ன செய்வீங்க?
பால் பழுதாயினா நாங்கள் கீழே ஊற்றுறோம், வட்டி தாக்குறோம். சர்பத்தை அதுகளெல்லாம் பழுதாகாது, அளவளவாக தான் செய்வோம். மற்ற பால் கூட வந்தோன்னா அதை பன்னீர் செய்வோம், மற்றது நெய் செய்வோம்.
அதெல்லாம் எங்க இருந்து இப்ப கேட்டுக்கொண்டு நீங்க பன்னீர் நெய் செய்யறது எல்லாம்
எல்லாம் நாங்கள்லாம் யூடியூப்பை பார்த்து பழகினதான். பழகி பழகி முதல் ஆரம்பத்தில் பன்னீர் செய்யெல்லாம் உருந்த வலிக்கிட்டுச்சு. அப்போ ஏன் உருந்தது, அந்த சாஃப்ட் இல்லாமல் இருந்தது.
ஒன்றை செய்ய செய்யக்கலதான் திறமை
செய்ய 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 இப்போ நாங்கள் 5 வருஷமாக செய்கிறோம், பழகிட்டோம். இப்போ பன்னீரண்டா எல்லாரும் இப்போ யாழ்ப்பாணத்தில் எந்த கல்யாண மண்டபமோ இல்லாட்டி ஹோட்டலோ எல்லா ஹோட்டலுக்கும் நாங்கள்தான் பால் சப்ளை பண்ணுறதும், மற்றது பன்னீர் சப்ளை பண்ணுறதும் நாங்கள் தான். எங்களை தவிர வேறு ஒரு இடத்தையும் எடுக்க மாட்டேன். ஏன்னா இப்போ ஒரு வேறு ஒரு உதாரணமாக ஒரு ஹோட்டல் வேறு எங்கேயும் எடுக்கணும்னு சொன்னால் அவையில் அந்த டைமுக்காக இப்போ கோஆப்ரேட்டிவ் எடுக்க போயிடணுமோ இல்லை கடையில் எடுப்பினோம். இப்போ அந்த டைம் பிந்தி இப்போ திடீரென்று வந்த ஓர்டருக்கெல்லாம் என்னட்டான்னு வரணும். அப்போ நான் அந்த கஸ்டமரை பிடிச்சிருவேன். பிடிச்சா நான் தொடர்ந்து எடுக்கணும்னு சொன்னால் சரி. இப்போ யாழ்ப்பாணம் சும்மா யாழ்ப்பாணத்துக்கு முழு ஹோட்டலும் என்னட்டா அடிக்கிறோமா சும்மா சோட்டா சொல்லி. இரவு 8 மணி 8:30 9 மணிக்கெல்லாம் பால் கொள்வனம் செய்கிறேன். இரவு உடன் பாலாக இருக்கணும் எங்களுக்கு, சுட சுட வரணும், கறந்த சூடு இருக்கணும். மற்றபடி எல்லாம் எந்த நேரம் வந்தாலும் ஊற்றலாம் பால். கூடுதலாக இரவு 9 மணிக்கு ஊற்றுறாக்களே ஒரு 5 பேர் இருக்கிறேன். அவையில் வேலைக்கு போயிட்டு வர்றாக்கள், வேறு வேறு வேலையில் செய்கிறாக்கள், அரசாங்க வேலை செய்கிறாக்களும் மாடு வளர்க்கினோம். மற்றது வேறு வேறு கம்பெனியில் வேலை செய்கிறாக்களும் பழத்து மாடு இரவு 8 மணிக்கு கறந்து போட்டு கொண்டாந்து தருவினோம். எந்த நேரமும் நல்ல பாலாக இருந்தால் சரி. இப்போ எங்களோட ஃபார்மர்ஸ் வந்து ஒரு 85 பேர் இருக்குது. அந்த 85 பேருமே எந்த கடையில் மட்டும், மற்ற கடையில் 2-3 பேர் 5, 10, 15 பேருன்னு இருக்கணும். இந்த 85 பேருமே நல்ல நேர்மையான ஆட்கள். அந்த நேர்மையான ஆட்கள் என்ன சொல்கிறேன்னா பாலுக்குள்ள தண்ணியே விட மாட்டேன்.
ஒரு கொஞ்சம் தண்ணியும் கிடையாது.
அப்படி விட்டால் மிஷின் காட்டும் பேரு ஒரே. இப்போ நீங்கள் தண்ணி விட்டு கொண்டு வரீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு சொல்லுவேன், நாளைக்கும் சொல்லி போட்டு நாளைக்கு ஒரே தான் நிப்பாட்டி விடுவேன். அப்போ ஓ நிறைய பேரை நிப்பாட்டிக்கிறேன், நிறைய பேரை நிப்பாட்டி இப்போ இருக்கிறது எல்லாமே இந்த வடிகட்டி தெரிவு செய்தாக்கள் மாதிரி இல்லை.
அந்த மாதிரி நடந்திருக்கா இங்க? 85 பேர்.
ஓ நல்ல ஆக்களண்டா 85 பேர் இவ்வளவு பேர் தான். மற்ற இந்த ஃப்ராடு வேலை செய்கிறாக்கள், கலப்படம் செய்கிறாக்கள்லாம் இப்போ மற்ற மற்ற இடங்களுக்கு எல்லாம் இன்றைக்கும் ஒரு ஆளை கண்டனா எங்கட கடையை விட வேற ஒரு கடைக்கு கொண்டே கொடுக்குறாரு. அவற்ற பால் படு தண்ணி. அப்போ கண்டுறான், ரோட்டில் போய்க்க கண்டுறான், அங்கே கொண்டே கொடுக்குறாரு. அங்கே என்ன அப்படி அந்த தண்ணியை விற்றா அதுவும் தண்ணி தானே. அப்போ என்ன நான் நல்லா சந்தோஷப்பட்டுன்னு போனது ஏன்டா அங்கே வேண்ட சனம் ஒரு நாளைக்கு வேண்டுங்கள், பிறகு வேண்டாதல், பிறகு நாளைக்கு ஓ தரம் ஒரே மாதிரி இருக்கும்.
எங்களோட தரம் எப்பயுமே ஒரே மாதிரி இருந்தா வாடிக்கையாளர்கள்
மற்றது இப்போ வந்து இப்போ பால் வாங்குறார்கள் வந்து இந்த தரத்தை செக் பண்ணி காட்டுங்கன்னா கூட நான் பயம் இல்லாமல் நான் செக் பண்ணி காட்டுவேன். ஒரு மாதத்துக்கு ஒருக்கா வந்து பிஹெச்ஏ மேர் அதை செக் பண்ணி சாம்பிள் எல்லாம் எடுத்து செக் பண்ணுவேன். எங்கிற பாலுக்கு இது வரைக்கும் ஒரு பிரச்சனையுமே வேற இல்லை. என்ன பால் இப்போ தண்ணி இல்லாத அப்படியே டக்குன்னு பழுதாகும். அவ்வளவும் பால் தானே, தண்ணி விட்டால் கொஞ்சம் பழுதாக குறைவாக இருக்கும்.
இப்ப பழுதாயினாலும் இப்ப நாங்க தயிர் மோர் அப்படி
மற்றும் அப்படி செய்யல, அது டேஸ்ட் போகிற மாதிரி போயிடும். அதை ஒன்றுமே செய்யல. பழுதானா கீழே ஊற்ற வேண்டியா. பழுதாக முதல் தயிர்கள் பன்னீர்கள் ரெண்டு அளவு டைம்.
உங்களுக்கு அளவுக்கு தெரியும் தானே
இப்போ இந்த 11 மணிக்கு பிறகு பால் வச்சிருக்க மாட்டோம். நாங்கள் உடனே கொண்டே அடுப்பில் போட்டு காய்ச்சி சர்பத்தோ என்னவோ செய்து விட்டுருவோம்.
அப்ப இந்த மாதிரி இப்ப 5 பிரான்ச் வச்சிருக்கிறீங்க, எந்த கடையில அதிக லாபம் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கு. வாடிக்கையாளர்கள் என்ன கதைக்கிறீங்க?
இது முதலாவது உண்டு. ரெண்டாவது நாச்சியார் கோயிலடி கிட்ட, கட்டார்ச்சண்டி கிட்ட. மற்றது அதுக்கு பிறகுதான் மிச்சம் எல்லாம் மெயினாக. அதே நல்லூருக்கு எல்லாம் கடை பால் வந்து தரம் இல்லாமல் பால் பண்ணையில் இல்லை ப்ரைவேட்டாக விற்கணும்னு சொல்லி நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணது. நல்லூருக்கு கிட்ட எங்கேயாவது கடை பார்க்குறேன், கடை இல்லை. நல்லூர், கல்லியங்காடு எல்லா இடமும் கடை பார்க்குறேன், கடையில் இல்லை. வாடகைக்கு எங்கேயும் இருந்தால் நான் அங்கே எடுத்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் கடையிலே இல்லை. ஏன்னா எல்லாம் இப்போ வேறு வேறு இடமே இல்லை. கடை பால் பண்ண போட்டு வடையாக செய்கிறதுக்கு இல்லை. அங்காலையெல்லாம் சனம் தண்ணி பால் தான் வாங்குது. இப்போ அன்றைக்கு ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு ஆள் வந்து சொன்னேன், தான் டவுனுக்குள்ள யாழ்ப்பாணம் டவுனுக்கு பால் வாங்குறது நல்ல பால்னு சொன்னேன். நான் சொன்னேன், நீங்கள் அந்த பாலை கொண்டு வாங்க, நான் உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி காட்டுறேன். அதுக்கு பிறகு நீங்கள் எங்கேனாலும் வாங்குங்க, எங்களை பாலையும் வாங்கிட்டு பிறகு டெஸ்ட் வாங்கி போட்டு பிறகு டெஸ்ட் பண்ண கொண்டு வாங்க அப்படின்னு சொல்ல அந்த பாலை ஒரு பாலை வாங்கி கொண்டு வந்தவர். அந்த பால் படுதண்ணி. ஆனால் அந்த பாலை எனக்கு நல்லா இருக்கான் வந்துட்டு பேந்து எங்கட பாலையும் டெஸ்ட் பண்ணி காட்டி அதுக்கு பிறகு அந்த கஸ்டமர் இங்கே தான் வந்து வாங்குறார். யாழ்ப்பாணத்துல இருந்து இங்கே வந்து வாங்குறார். அப்படி தரமாக வித்தா,
தூரத்துல இருந்தாலும் தரமன்னு சொல்லி சொன்னா தேடி வருவாங்க.
தரமாகவும் நேர்மையாகவும் வித்தா இப்பவும் விற்கலாம்.
அதுக்கு போட்டும் இல்ல. இப்ப போட்டினாங்களே இவ்வளவு வாடிக்கையாளர்கள் வருகிறீங்கன்னு சொல்லிட்டு.
எங்கட கடைக்கு எங்கட கடைக்கு போட்டும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் இதுதான் சேல்ஸ் கூடின கடை. எதிர்கால திட்டம் வந்து இப்போ ஒரு இப்போ ஓயில் முடிஞ்சிருக்குது. அப்போ அந்த ஓயில் எடுத்ததில் சில பேர் ஓயில் படிப்பினா, சில பேர் வேறு எதுவும் வேலைக்கு போவாங்க, சில பேர் களவு அதாவது திரிவாங்க, உழைப்பில்லாதவங்க. அப்புறம் கொஞ்சம் படிக்கல ஓயில் படிக்கல எடுத்து வேலை வாய்ப்புகளை கொடுத்து
ஆனா இப்ப ஓயில் படியில் வரமாட்டாங்களே இங்க. இப்ப என்னன்னு சொல்லி சொன்னா இந்த தொழிலை வந்து இப்ப எங்கட படியல் மினக்கெட்டு செய்ய மாட்டாங்க.
இப்போ 2 பேருக்கு மாடு வாங்கி கொடுத்துருக்கேன்னு ஓயில் படிகளுக்கு. அவங்க மேசன் வேலைக்கு போகிறதுக்கு ரெண்டு அவங்க இப்போ மாடு வாங்கி கொடுத்தபடியாக மாட்டோட நிற்கிறாங்க. பால் கறந்து எங்களுக்கு ஊற்றுறாங்க. அப்போ
இது வந்து முற்றம் எங்களுக்கு தொழிலா இருக்கும்.
தொழிலாக இருக்கும்.
மேல்படி வேலை
தொடர்ந்து மழை நேரங்களில் இருக்காது. அதால் இப்போ பாலுங்களுக்கு ஊற்றுறாங்க. இப்போ இந்த அவங்களுக்கு என்னென்னா இப்போ 4-5 பிராஞ்சை போட்டு அவங்களுக்கு ஒரு கடையை போட்டு கொடுத்தா எங்களுக்கு பால் விற்பனை கொஞ்சம் கூடும். என்னடா இப்போ இந்த நாங்கள் நல்ல பால் இங்கே இந்த கிளையில் நல்ல பால் விற்றாலும் கிளையில் வந்து வேலைக்கு நிற்கிற ஒரு ஆள் கலப்படம் செய்து விற்றா தெரியாது. ஏன்னா நிற்கிற ஆட்கள் எல்லாம் நேர்மையான ஆட்கள்.
என்ன மாதிரி நிக்கிறவே உங்களுக்கு நேர்மையா
நான் நேர்மையாக ஏதாவது இது நான் பிடிக்கிறேன்னு சொன்னால் அப்படியே வேறு யாரும் நிப்பாட்டிடுவேன். எங்களோட தரத்துக்காண்டியே சனம் அங்கங்க எல்லாம் இருந்து வரும். மற்ற ஆட்டுப்பால் விற்கிறேன், ஒரு டவுமே ஆட்டுப்பால் விற்கிறோம், ஒரு டவுமே ஆட்டுப்பால் விற்க மாட்டேன்.
ஆட்டுப்பாலும்
எந்த ஒரு பால் பண்ணையை நீங்கள் எடுத்தாலும் ஆட்டுப்பால் இங்கே ஆட்டுப்பால் விற்கவே மாட்டேனாங்க.
காளான் தனியாக, ஆட்டுப்பால் தனியாக, பன்னீர் தனியாக.
என்ன மாதிரி ஆட்டுப்பால் எங்க இருந்து என்ன இப்ப எடுக்கிறீங்க?
ஆட்டுப்பால் வந்து ஆடு வளர்க்குறாக்கள் கொண்டு வந்து தெரியும். இப்போ கம்பெனிக்காரரோ இல்லாட்டி கோஆப்ரேட்டிவ்காரரோ ஆட்டுப்பால் எடுக்க மாட்டேன்.
சரி, நான் இப்ப இவ்வளவு நேரம் எங்களுக்காக நேரத்தை ஒதுக்கி எங்களோடு இணைந்து பயணித்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றியா.
அதை விட நீங்க நினைத்த மாதிரி எதிர்கால திட்டமும் சிறப்பாக வர்றதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
ஆ.
உறவுகளாகிய நீங்கள் இன்றைய தினம் பார்த்திருப்பீர்கள், பாற்சாலை வைத்து தன்னுடைய வாழ்க்கை தரத்தை முன்னோக்கி கொண்டு செல்லுகின்ற பால் சாலை உரிமையாளரோடு பயணித்திருந்தோம். அவருடைய வாழ்வியல் முறைகளை பயணித்து அவர் இந்த தொழிலை எப்படி செய்கிறார், என்ன மாதிரி செய்கிறார் என்ற விஷயத்தை உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக வெளிப்படுத்தியிருந்தோம். கண்டிப்பா இந்த நிகழ்ச்சி உங்கள் எல்லோருக்குமே பயனுள்ளதாக அமையும் என்ற நம்பிக்கையில் இதே மாதிரி மற்றும் ஒரு அடையாள நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெற்றுச் செல்ல நான் என்று உங்கள் அன்பை நோமிகா சாந்தகுமார். நன்றி, வணக்கம்.